வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். rangaraj pandey அவர்களுடைய chanakya channel இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கருத்து கணிப்பு முடிவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எத்தனை கருத்து கணிப்பு முடிவு, வாக்காளர்களுக்கு ஈக்குவலாக கருத்து கணிப்பு வந்துடும் போல, அந்த அளவுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு சர்வே முடிவுகளை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு மீமெல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. இப்போ rangaraj pandey அவர்களுடைய சாணக்கியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்பர்ஸை வந்து சொல்லலை, அதாவது எத்தனை தொகுதிகளை வந்து ஒவ்வொரு கூட்டணியும் ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்பர்ஸை வந்து அவங்க சர்வேவாக வந்து ரிலீஸ் பண்ணலை, எத்தனை ஓட் ஷேர் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சர்வேயை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் திமுகவுக்கு வந்து நாற்பத்தி ஏழு விழுக்காடு, பாஜக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு, அதிமுக கூட்டணிக்கு பத்தொன்பது விழுக்காடு, நாம் தமிழர் கட்சிக்கு ஏழு விழுக்காடு அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. திமுக அலையன்ஸுக்கு நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ், BJP அலையன்ஸுக்கு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ், அதிமுகவுக்கு பத்தொன்பது பர்சன்டேஜ், நாம் தமிழர் கட்சிக்கு ஏழு பர்சன்டேஜ். அதில் ஸ்பெசிஃபிக்காக அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த கேள்வி இருக்குது பார்த்தீங்களா, யார் வந்து ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த கேள்வியை கேட்டோம். யாரை வந்து நீங்கள் யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்கல, யார் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது தமிழகத்தில் இந்தந்த தொகுதிகளில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பாஜக அப்படின்னு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் சொல்கிறாங்க, திமுக அப்படின்னு நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் பேர் சொல்கிறாங்க, அதிமுகன்னு பத்தொன்பது பர்சன்டேஜ் பேர் சொல்கிறாங்க, நாம் தமிழர் கட்சின்னு ஏழு பர்சன்டேஜ் பேர் சொல்கிறாங்க. என்னுடைய பர்சனல் என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, பாஜக அதிமுக இவங்களுடைய நம்பர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ பாஜகவுக்கு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் அப்படின்னு சொன்னது அதிமுகவுடைய ஓட் ஷேரா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிமுக இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாஜக பத்தொன்பது பர்சன்டேஜ், பாஜகவுடைய கூட்டணி பத்தொன்பது விழுக்காடு ஓட் ஷேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு rangaraj pandey அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல டெஃபினட்டா வந்து இருபது பர்சன்டேஜுக்கு மேல பாஜகவோட கூட்டணி ஓட் ஷேரை வந்து வாங்குவாங்க. நீங்க மினிமம் இன்னைக்கு தமிழக பாஜகவுக்கு பத்துல இருந்து பதினைந்து விழுக்காடு ஓட் ஷேரை வச்சாலும் அடுத்து வந்து டிடிவி தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், பாமக இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இவங்களுடைய ஓட் ஷேர் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டாலே மினிமம் இருபது பர்சன்டேஜ் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருது. அப்போ டெஃபினட்டாக இருபத்தி ஐந்து பர்சன்டேஜுக்கு மேலே தான் பாஜகவோட அந்த ஓட் ஷேர் வந்து இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் சொன்னது தான் சரி. திமுக நாற்பதுக்கு மேலே கிராஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டாக இருக்கு. பாஜக இருபத்தி ஐந்து பர்சன்டேஜுக்கு மேலே கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அதிமுக இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் அதிமுக ஜெயிப்பாங்க. நாம் தமிழர் கட்சி அஞ்சுல இருந்து ஏழு பர்சன்டேஜ் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேருடைய கருத்தா இருக்கு. பார்க்கலாம் என்ன ஜூன் நாலாம் தேதி என்ன நம்பர்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜக இன்னைக்கு எல்லா பத்திரிகையிலையும் ஒரு விளம்பரம் வந்து கொடுத்துருக்காங்க. இது திமுகவுக்கு உச்சகட்ட ஒரு கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. எல்லா பத்திரிகை, Dinamalar, Thanthi, Indian Express, the Hindu, Dinamani, Hindu Tamil, இது மாதிரி எல்லாத்துலேயும் ஃப்ரண்ட் பேஜில் முழு நீள ஒரு ஒரு சேலஞ்ச் வந்து விட்டுருக்காங்க. திமுகவுக்கு ஒரு சேலஞ்ச் விட்டுருக்காங்க பாஜக. என்ன சேலஞ்ச் தெரியுமா? கேள்வி நூறு சேலஞ்ச் அப்படிங்கிறது தான் அதற்கான தலைப்பு. modi அவர்களுடைய கவர்மெண்ட்டை பற்றி பொய்யான அவதூறுகளை வந்து பரப்பி கொண்டிருக்கக்கூடிய தீய சக்திக்கு இந்த சேலஞ்சு. இந்த நூறு கேள்விகளில் ஒரு கேள்விக்காவது இவங்களால பதில் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக முழு நீள ஒரு விளம்பரம் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லா பத்திரிகையிலையும் கொடுத்துருக்காங்க. இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு திமுகவினர் வந்து ட்ரிகர் ஆயிட்டாங்க. சில அந்த பத்திரிகையுடைய அந்த விளம்பரத்தெல்லாம் எடுத்து அதை மிதித்து அதை சமூக வலைதளத்தில் போஸ்டாக போட்டுக்கிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இன்னைக்கு பாஜகவுடைய அந்த சம்பவம் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, நடிகர் விஷால் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ அந்த நேர்காணல் தான் சமூக வலைதளத்தில் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, சென்னையில் மழை பெஞ்சு வெள்ளம் வந்து தேங்கி நின்றுச்சு பார்த்தீங்களா, அப்போ வந்து விஷால் அவர்கள் திமுக கவர்மெண்ட்டை எதிர்த்து கடுமையாக விமர்சனம் பண்ணி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மழை பெய்யும் போது நாங்கள் தன்னெழுச்சியாக வாலண்டியர்ஸ் எல்லாம் களமிறங்கி இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுத்தோம். எட்டு வருஷத்துக்கு பிறகும் அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து நீடிச்சுக்கு இருக்கு. அப்போ இந்த எட்டு வருஷம் என்ன ப்ராக்ரஸ் வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தாரு. விஷால் அவர்களுடைய அந்த வீடியோ வெளியாகி வைரலாக ஷேர் ஆன பிறகு திமுகவினர் விஷால் அவர்களை விமர்சனம் பண்ண வந்து தொடங்கினாங்க. இதை நம்ம அந்த மழை காலத்தில் வந்து பார்த்துருப்போம். இப்போ நேர்காணல்ல ரெண்டு விஷயம் குறித்து பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, சினிமா துறையில ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் குறித்து வந்து பேசியிருக்காரு. இப்போ ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, இப்போ ஒரு ப்ரொடியூசரு ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாருன்னா, ரெட் ஜெயண்ட்ல இருந்து ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி இப்போ அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றது வந்து நியாயம் கிடையாது. ப்ரொடியூசர் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாரு, அந்த பணத்துக்கு வந்து அவர் ஸ்பெண்ட் பண்ண பணத்துக்கு வட்டி வந்து கட்டிக்கிருக்காரு. அப்போ இந்த நேரத்தில் தான் படத்தை ரிலீஸ் பண்ணணும், இந்த நேரத்தில் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கும் வந்து ரைட்ஸ் வந்து கிடையாது. நாங்கள் வந்து போட்டி போடுறோம், முடிஞ்சால் நீங்களும் வந்து உங்களுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனியும் போட்டி வந்து போடுங்க, மக்கள் முடிவு பண்ணிக்கட்டும் எந்த படம் நல்ல படம்னு. ஆனால் அவங்களுடைய படம் ரிலீஸ் ஆகும்போது இந்த படமெல்லாம் வரவே கூடாது அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டை வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவே எங்களுடைய கண்ட்ரோலு அப்படின்னு வந்து யாராவது சொல்கிறாங்கன்னா அவங்க நிச்சயமாக உருப்படவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் ரொம்ப ஆவேசமாக பேட்டி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அவருடைய படம் மார்க் ஆண்டனி படம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்போது ரெட் ஜெயண்ட் மூவிஸில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ஒருத்தர் வந்து இது மாதிரி ஃபோன் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும், நான் ரிலீஸ் பண்ணுவேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போல்டாக இந்த டிசிஷனை வந்து நான் வந்து எடுத்தேன். யாருமே இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க, எல்லாம் பயப்படுவாங்க, ஆனால் நான் வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஷால் அவர்கள் போல்டாக ஒரு நேர்காணல் வந்து கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அடுத்து அந்த மழை தொடர்பாக என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு பாருங்க, இந்த வாட்டியும் மழை பெய்யும், இந்த வாட்டியும் பல இடங்களில் தண்ணீர் வந்து தேங்கி இருக்கும். போன வாட்டியே நான் இதை தான் கேட்டிருந்தேன், நாலாயிரம் கோடி ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், நாலாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எதுக்காக மழை வந்து தேங்கி மழை நீர் வந்து தேங்கி நின்றுச்சு, அப்போ அந்த நாலாயிரம் கோடியை என்ன பண்ணீங்க அப்படிங்கிறது தான் நார்மல் கேள்வியாக இருக்க முடியும் அப்படின்னு திமுகவுக்கு எதிராக ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்துக்கு எதிராக இப்போ விஷால் அவர்கள் அக்ரஸிவாக ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணல் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இந்த மூணு டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.